இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்றைக்கு நாம் பார்க்க போகும் வசனம் லூக்கா ஏழு நாற்பத்தெட்டு. அவளை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த வசனத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. இந்த வசனம் பாவத்தில் விழுந்த ஒரு பெண் அனைவராலும் குறை கூறப்பட்டவளாக இருந்தாலும் அவள் இயேசுவிடம் வந்தபோது அவள் இதயம் நிறைந்த உணர்வுடன் தாழ்மையுடன் கண்ணீரால் அவருடைய பாதங்களை கழுவுகிறாள். மனம் திரும்பும் இதயத்துடனும் தன்னுடைய பாவங்களை ஏற்கும் உணர்வுடனும் இயேசுவிடம் வந்தவளுக்கு அவர் கூறியது உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதே மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த வார்த்தையாகும். இது மனிதனின் தீர்ப்பல்ல, தேவனின் தீர்ப்பு. இயேசு பாவங்களை மன்னிக்கவும் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார் என்பதை, அவர் மனம் திரும்ப எவரையும் நிராகரிக்காமல் இரக்கமாய் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார் என்பதையும் இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. இந்நிகழ்வு நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் நாம் உண்மையுடன் மனம் திரும்பினால் நமக்காக கர்த்தர் நம் பாவங்களை மன்னித்து நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை தர தயாராக உள்ளார். ஆகவே நம்முடைய பாவங்களை அவரின் பாதத்தில் அறிக்கையிடுவோம்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.